செஞ்சம்மா என்ன பண்ணுறீங்க?
வா சாமி, பனை கொட்டை போடுறேன்.
என்ன பண்ணுறீங்க? உங்களை ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
ம் ம்.
என்ன பண்ணுறீங்க? இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
அது இந்த பனை ஒருத்தன் இப்போ அந்த ஆனந்தாவை கொண்டாந்து இந்த சொத்தை கொட்டையெல்லாம் கொட்டினார்.
ஆ
அது அவரே ஒரு வண்டி மண் கொட்டினார், ரெண்டு வண்டி மண் அதெல்லாம் அமுக்கி வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஆ ஆ நீ எப்போ எப்போ வந்து?
நான் நைட்டு வந்தேன்.
ம் சரி சாமி. இப்போ என்ன ஊரில் இருக்கிற?
சரி சரி. இப்போ நான் மங்களூர்லேருந்து வந்துட்டேன். பெங்களூர் தாண்டி இருக்கிறேன்.
ஆஹா சரி சரி.
ஆமாம். இப்போ இது இப்போ தான் போடுறீங்களா? போட்டு முடிச்சிட்டிங்களா?
இல்லை போடுறேன் இப்போ தான்.
இப்போ தான் போடுறீங்களா?
ஆ ஆ அதெல்லாம் போட்டேன்.
இதோ இந்த மண் கொட்டிக்கிறீங்களா? இதில் போட்டிங்களா?
ஆ ஆ இதே இதெல்லாம் போட்டேன்.
ஆ
இப்போ நாலு கொட்டை கடந்துச்சு, அதை எடுத்தாந்து இப்போ போடுறேன்.
ஆ தாண்டி போடுறீங்களா?
ம் ம்.
சரி சரி. இப்போ எதுவும் பயிர் வைக்கிறது இல்லையா செஞ்சம்மா?
இல்லை இப்போ எல்லாம் போக்கியம் வச்சுட்டானுங்க.
ம் ம் ம். ஆ ஆ
எனக்கு வேலை கிடையாது.
ம்
எதுனா ஒரு கூலி வேலை செய்தால் தான் உண்டு, இல்லைன்னா உக்காந்துக்கிட்டு தான் தூணணும்.
ஆ ஆ ஆ.
அதனால செய்கிறேன்.
மண் இந்த மண்ணில் நல்லா வருமா?
அது என்னமோ கொட்டிக்கிறாரு ஆனந்தா, அந்த மண் நல்லா இருக்காது ஆனந்தான்னா, நல்லா இருக்கும் நீ போடுன்னாரு.
ம் ஆ நல்லா கொல்லி மண் மாதிரி இல்லையே, கொஞ்சம் செங்கட்டு ம இது மண் மாதிரி இருக்குது.
நம்பி போட்டு வச்சுட்டேன். ஆ ஆ இது இந்த இந்த ஒலை மண் மாதிரி.
ஆ அப்படி தான் இருக்குது, கலர் மண் மாதிரி இருக்குது.
ஆ ஆ இந்த ஏரி மண் தான் இது.
ஆ ஆ
இதை வாரி அந்த கொட்டிட்டு இருக்கிறாரு.
ஆ
நல்லா இல்லை மண்ணுன்னா பார் மண் சேர்ந்தாலும் இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்.
இந்த ஊள மண் மாதிரி இருக்குது. அப்போ நல்லா இருக்கும்னா சரின்னு போடுறோம்.
ம் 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 ம்
என்ன பண்ண போகிறோம்? நல்லா வந்தால் ஏற்றுக்க போகிறோம், இல்லைன்னா இதுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா மண்.
ம் சரி. ம்
அன்றைக்கி ஒரு ஆள் வச்சு போட்டோம் ஒரு ஐநூறுரூபா, ஆயிரத்தி எட்நூறுரூபா இதுக்கு.
ம் ம்
அது என்ன பண்ண போகிறோம்?
ம்
என்ன இப்போ விற்றுரும்? சும்மா போடும்போது கொஞ்சம் விற்றுச்சு.
ம் ம்
இப்போ எல்லாம் வண்டியில் வாரி போய் இந்த ஆற்றுல கொட்டி போடுறாங்க கிழங்கு.
ம் ஓகே. ஆ ஆ
டிராக்டரில் ஏற்றி போய் அங்கே போடுறாங்க.
ம் ம் ம்
நம்ம என்ன கிழங்குது என்ன விற்றுற போகுது,
ம் ம் ம்
சும்மா கத்த போட்டு வையினாரு ஆனந்தா.
ம் சரி சரி.
சரின்னு போடுறேன். சரி அம்மா.
ம் நானும் இந்த மாதிரி எடுத்து வரப்பில் கொஞ்சம் போட்டேன், மரம் மாதிரி உருவாக்குறதுக்கு.
ஆ ஆ
அப்புறம் கிழங்கும் போட்டேன்.
ஆ ஆ இப்போ போட்டுக்கிறீங்களா?
கிழங்கும் போட்டேன். போன முறை வந்தேனே அப்போ போட்டேன்.
ஆ ஆ அதான் பாப்பா சொல்லிச்சு.
ஆ போட்டேன் போட்டேன்.
ஆ சரி.
நம்ம சின்ன வயசில் பண்ணது தானே.
ஆ ஆ பின்ன இதெல்லாம் நம்ம செய்யாத வேலையாக இருக்குது.
ஆ அதானே.
சரி.
இது இப்போ போடுறது தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. புரட்டாசி பிறந்துச்சு.
எப்படியா இருந்தாலும் வர்றது வர்றது தானே.
அது என்ன இருந்தாலும் ஆடி மாதம் போடுற கொட்டை நல்ல பெருசு பெருசாக கிழங்கு நல்லா நீட்டாக இருக்கும்.
ஆ, சீசன் தானே. ம். நீட்டாக இருக்குமா? இப்போ இப்போ படுக்க வச்சு போனால் குப்புற போ போட்டால் வேறு வேறு செடி வருன்றாங்களே, ஆண் மரம் பெண் மரம் அப்படிலாம் உங்களுக்கு தெரியுமா அதை பற்றி?
எனக்கு தெரியாது, எப்படி வருமா?
ஆ. இப்போ இப்போ மேலே நிமித்திக்கு இந்த கருப்பு மேலே தெரியுது, அப்படி பண்ணால் பெண் மரமாகவும் கீழே இப்படி பட வச்சா ஆண் மரமாகவும் முளைக்கிறதா சொல்கிறாங்க பெரியவங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
எனக்கு எனக்கு தெரியாது அம்மா.
தெரியாது.
ஆ
சரி சரி. அந்த காலத்தில் அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ இருக்கும்.
ஆ ஆ
பெரட்டி கல் பெரட்டி போட்டாக்கா க வந்து கொட்டையை அப்படின்னு கொடுத்தா சொல்லுவாங்க.
ஆ. அப்படி தான் பெரியவங்க சொல்கிறாங்க, அதுக்கு தாங்க.
ஆ எனக்கு தெரியல சாமி. அது இப்படி போட்டால் ஆண் மரமா, இப்படி இப்படி போட்டால் பொண்ணு மரம்.
சரி சரி சரி. ஆமாம். ஆ ஆ, அப்படி சொல்லிக்கிறாங்க.
சரி சரி, எனக்கு தெரியல.
ஆ. அந்த செஞ்சாம்மா எப்படிக்கிறாங்க?
நல்லா இருக்கிறாங்க இப்போ.
ஆ, செஞ்சில் இருக்கிறாங்களா?
இங்கே தங்குறாங்க, பொண்ணு விட்டுக்கிறாங்க.
ஆ ஆ. சரி சரி.
அங்கே என்கிட்ட சண்டை வாங்கிக்கினேன், பொண்ணு விட்டு பிடிச்சி.
ஆ ஆ ஆ. சரி சரி.